Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்தி, நான், ரொட்டி, பரோட்டா, ஊத்தாப்பம், இடியாப்பம், ஆப்பம், இட்லி, தோசை, அப்புறம் பார்த்திங்கன்னா சாதத்துக்கெலாம் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சைடிஷ் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே குக்கர் சூடுபடுத்தி மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, அது கூடவே கொஞ்சமாக கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ கரம் மசாலா எல்லாம் பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி இந்த பக்குவம் வந்ததும் இதில் நம்ம காய்கறி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் கேரட், கேரட்னுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் இருக்குது. நூறு கிராம் பீன்ஸ், இது எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். பச்சை பட்டாணி இருபத்தஞ்சி கிராம் பச்சை பட்டாணியை ஓவர் நைட் ஊற வச்சு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி கிடச்சதுன்னா அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது தேவைக்கேற்ப உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்து காய்கறியை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ காய்கறி வதங்கிட்டு இருக்கும்போது இந்த குருமாவுக்கு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். கால் மூடி அளவுக்கு தேங்காய் சீல் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் போல் பொட்டுக்கடலை சேர்க்குறேன். நீங்கள் பொட்டுக்கடலைக்கு பதிலாக முந்திரி பருப்பு இருந்தால் கூட ஒரு ஏழு எட்டு முழு முந்திரி சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலையை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை காய்கறி வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் காரத்துக்கு தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் போல் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மசாலுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு சேர்க்குறேன். நம்ம இதில் தேங்காய் பொட்டுக்கடலாம் சேர்த்துருக்கோம், அதனால் நல்லா திக்காகும் கிரேவி. அதனால் தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு விசில் எடுத்துகிட்டு மூடியை ஃபிட் பண்ணுங்கள். ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் விட்டேங்க. நாலு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி குருமாவை ஒரு நிமிஷம் போல் கொதிக்க வைக்கலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துருக்கு, நல்லா சுவையாக இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்குங்க. சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷம் போல் இப்போ குருமாவை கொதிக்க வச்சுருக்கு. கொச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கின மல்லித்தழையும் புதினாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்மளுடைய வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த மாதிரி காய்கறி பயன்படுத்தி செய்திருக்க முறையில் இந்த வெஜிடபிள் குருமா ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லிக்கு தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட இந்த குருமா ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்பது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.